அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC.Prakash. ஒரு அம்மா தலையில கூட நிறைய கீரை கட்டுகளை வச்சு கீரை கீரை அப்படின்னு சொல்லி வித்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீட்டுல இருந்து ஒரு அம்மா, அம்மா கீரை எவ்வளோம்மா ஒரு கட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வியாபாரம் பண்ணிட்டு வந்த அம்மா 10 ரூபாம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா இப்படி அநியாயமா விலை சொல்ற, 5 ரூபாய்க்கு தரக்கூடாதா, 5 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 5 ரூபாய்க்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொந்த இடத்துல விளைஞ்ச கீரை தானே, 5 ரூபாய்க்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா இதுக்கு எவ்வளோலாம் செலவு பண்றோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுங்களா, இதை போயிட்டு 5 ரூபாய்க்கு கொடுத்தாக்கா எங்களுக்கு என்னம்மா கட்டுப்படி ஆகும் அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்லிட்டு ஒரு 2 அடி நகர்றாங்க. அம்மா ஒரு 7 ரூபாய்க்கு வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னு திரும்பவும் நின்று கேட்குறாங்க. 5 ரூபாய்க்கு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா வேணாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கராரா சொல்லிடுறாங்க. அந்த வியாபாரம் பண்ற அம்மா ஒரு 10 அடி தூரம் போய் திரும்பவும் திரும்பி, அம்மா 5 ரூபானே எடுத்துக்கோங்க, எத்தனை கட்டு வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. 4 கட்டு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா திரும்ப வராங்க. 2 பேரும் கைத்தாங்களா அந்த கூடையை கீழே இறக்கி வைக்கிறாங்க. 4 கட்டை எடுத்துக்கிறாங்க. 20 ரூபாய் காசை கொடுக்குறாங்க. ஒரு கை பிடிச்சி தூக்கி விடுமா அந்த கூடையை அப்படின்னு சொன்ன உடனே கூடையை தூக்கி தலையில் வைக்கும்போது கொஞ்சம் தடுமாறி அந்த வியாபாரம் பண்ண அம்மா கீழே விழறாங்க. உடனே அந்த வீட்டுக்கார அம்மா வீட்டுக்குள்ளே போய் ஒரு சொம்புல தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கலப்பல உட்கார்றாங்க அந்த வியாபாரம் பண்ண அம்மா. காலையில 4:30 மணிக்கே இருந்தம்மா, கீரை எல்லாத்தையும் பிடுங்கி அலசி கட்டு கட்டி கொண்டாந்து வியாபாரம் பண்ணிட்டு நேரத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லி எதுவும் சாப்பிடாம கொள்ளாம வந்துட்டேன். வேற ஏதாவது காய்கறிகள் அப்படின்னாக்கா சாயங்காலம் வித்துக்கலாம், காலையில வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடலாம். கீரை இல்லைங்களா வதங்கி போயிடும், அதான் வித்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி வியாபாரத்தையே பார்த்துட்டு இருந்துட்டேன். பசி மயக்கம் தாங்களம்மா, அதான் மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த அம்மா எதுவும் பேசாம தன்னோட வீட்டுல இருந்து ஒரு 5 இட்லியை ஒரு தட்டுல போட்டு கொண்டாந்து கொடுக்குறாங்க. இந்த அம்மாவும் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டுக்கார அம்மாவுடைய 10 வயசு பையன், அம்மா நீ என்னம்மா கணக்கு பண்ற, அந்த அத்தை 10 ரூபா தான் கட்டு அப்படின்னு சொன்ன உடனே நீங்க கீரையை வாங்கியிருந்தீங்கன்னாக்கா 40 ரூபாயோட முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க அவங்களுக்கு கொண்டாந்து கொடுத்த இட்லி ஒரு இட்லிக்கு 5 ரூபான்னு கணக்கு பண்ணா கூட 25 ரூபா ஆகுது. நீங்க வாங்கின கீரைக்கு 20 ரூபா, இது ஒரு 25 ரூபான்னு கணக்கு பண்ணா 45 ரூபா ஆகுது. உங்களுக்கே 5 ரூபா நஷ்டம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கறான். பையன் சொன்ன உடனே இதை கேட்ட அந்த அம்மா அவனுடைய தலையை கோதி விட்டுக்கிட்டே, ஐயா அந்த அம்மா வியாபாரத்துல வந்துட்டு தர்மம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி அவங்களும் வியாபாரத்துல கராரா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி விலைய சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த பொருளை வாங்குற நானும் எனக்கு கட்டுப்படி ஆகாது, இந்த விலைக்கு கொடுத்தா கொடுங்கம்மா, இல்லைன்னா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி நானும் சொன்னேன். ஆனா உதவி செய்யும் போது நம்ம அதுல வியாபாரத்தை எதிர்பார்க்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. அந்த பையனும் புரிஞ்சுக்கிறான். நம்மளும் இந்த கதையிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, நம்ம உதவி செய்யணும் ஒருத்தருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுல எந்த விதமான எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்க கூடாது அப்படின்றது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்கள் MC Prakash.